Hi friends, இது ஒரு ரூபாய் நாணயம் 1989 ஜவர்கலால் நேரு சென்சரி, ஜவர்கலால் நேருடைய coin. 1989க்கு கீழே அந்த 19க்கு பக்கத்தில் ஒரு புள்ளி இருக்குது. அப்படி ஒரு புள்ளி இருந்தால் அது நொய்டா மின்ட் என்று அர்த்தம். 1989ஆம் ஆண்டு ஜவஹர்லால் நேருவின் பிறந்த நாள் நூற்றாண்டு விழாவை நினைவு கூறும் வகையில் வெளியிடப்பட்ட ஒரு ரூபாய் நாணயத்தின் மதிப்பு பொதுவாக 100 முதல் 300 ரூபாய் வரை இருக்கும். ஆனால் நாணயத்தின் தோற்றம் மற்றும் நிலையை பொறுத்து விலை மாறுபடும். 1 rupees of 1989 Jawaharlal Nehru centenary Noida mint. Noida mint 5000 ரூபாய். நொய்டா நாணயங்கள் மிகவும் அரிதானதாக கருதப்படுகின்றன. மேலும் அவை அதிக மதிப்புடையதாக இருக்கலாம். சில சமயங்களில் 5000 ரூபாய் அல்லது அதற்கும் அதிகமாக இருக்கும். குறிப்பாக புழக்கத்தில் இல்லாத நிலையில் இருந்தால் அந்த நாணயம் 5000 ரூபாய் வரை சில சமயங்களில் அதிகமான விலைக்கு போகலாம். எங்களுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் arp coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். நாணயங்களை விற்கும் பொழுதும் வாங்கும் பொழுதும் ரொம்ப கவனத்துடன் இருக்க வேண்டும். நாணயங்களுடைய உண்மையான மதிப்பை அறிந்து விற்பனை செய்ய வேண்டும். அதனால் சில வெப்சைட் தளங்களிலெல்லாம் போய் இந்த நாணயத்துடைய மதிப்பு எவ்வளவு என்று தெரிந்து கொண்டு நீங்கள் விற்பனை செய்வது நல்லது. ஒவ்வொரு மின்ட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி மதிப்பு இருக்கும். நாணயங்கள் பொதுவாக Noida mint, Calcutta mint, Hyderabad mint, Mumbai mint என்று இருக்கின்றது. ஒவ்வொரு மின்ட்டிற்கும் எந்தெந்த நாணய சாலையில் தயாரிக்கப்பட்டது என்பதை பொறுத்து அதன் விலை மாறுபடும்.
நாணயங்கள் அச்சிடப்பட்ட வருஷங்கள் எத்தனை வருடங்கள் ஆகியுள்ளது என்பதை பொறுத்தும் அதனுடைய யூஎன்சி கண்டிஷன், நாணயம் எப்படி இருக்கின்றது, நல்ல நிலையில் இருக்கின்றதா, டேமேஜ் நிலையில் இருக்கின்றதா, அல்லது எந்தவித இதுவும் இல்லாமல் நல்ல சுத்தமான கண்டிஷனில் இருந்தால் அந்த நாணயம் அதிகமான ரேட்டுக்கு போகும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.